அடுங்க என்னென்ன வாங்கிட்டு போறீங்கன்னு ப்ளீஸ்.
மரவள்ளி பொரியல் ரெண்டு.
மரவள்ளி பொரியல்,
அடுத்து அடுத்தது இது அவலமும் வாங்கி இல்ல ஒன்று கதை எடுத்தாலும் மற்றதுக்கெல்லாம் காசு.
மஞ்சள் கடலை, பொரிச்ச கடலை, களவெடு தண்ணி தானே அதுல. புதிய உடனே ஆக்களே இல்லை. கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்ட் தான் கிளிநொச்சி மார்க்கெட். இது ஆட்டோ பார்க். தண்ணி போட்டோ காப்பி அடிக்க வந்திருக்கிறாள் இங்க. சர்மிளாவும் இந்த முல்லைத்தீவு ரோட்லயே நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
சர்மிளா,
எங்க போறோம் நாங்க? கச்சேரிக்கு போறோம். இங்க வந்து மழை.
ஏன் நீங்க கச்சேரி போறீங்க?
ஆ ஒரு விசர் ஒன்று கூப்பிட்டது வேற சொல்லி வேலை இல்லை.
ம் அப்ப மிஸ் விசர கூப்பிட்டேன்.
அப்ப அதனால வந்து நான் அந்த விசருவாதான் தான் முல்லைத்தீவு ரவுண்ட போட்டேனே.
ம் தெரியாது என்ன யாருக்கும்.
அதன் பின் இதுதான் என்னது கச்சேரி பொது நிர்வாக ஓய்வு விடுதி என்று போட்டிருக்கு.
கச்சேரி
கச்சேரி என்றீங்க அது அங்கால சாரி.
அது ஐநூறு மீட்டர் நாங்கள் இதுக்கு போட்டிருக்கோம், எனக்கு தெரியும்.
இதுதான் முல்லைத்தீவு கச்சேரி.
அது அது பிரதேச சபா பிரதேச சபா பிரதேச சபை.
ஆ அது என்னது? பிரதேச சபை.
ஓ, முல்லைத்தீவு பிரதேச சபை.
இதுதான் முல்லைத்தீவு கச்சேரி. என்ன மாவட்ட செயலகம் முல்லைத்தீவு.
ம்
பெருசா தான் இருக்கு என்ன உங்களோட கிளிநொச்சி கச்சேரி மாதிரி.
கச்சேரியை விட ஆனா இது சும்மா கட்டி வச்சிருக்க மாதிரி இதெல்லாம் எதுக்கு தண்ட செலவு.
ஏண்டி? ஆனா இங்கே இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. போட்டோ ஷூட்டுகளெல்லாம் எடுக்க நல்லா தான் இருக்கும்.
அப்ப நில்லுங்க, போட்டோ ஷூட் எடுத்து வர்றேன்.
சிவனா எனக்கு ஏற்கனவே தலை அடிக்குது.
தலையிடிச்சா நீங்க வடிய தானே,
பரவாயில்ல என்னடி மேலே எல்லாம் கட்டி தான் இருக்காங்க.
அது கீழே தான் போகணும்.
கூட ஸ்கூல்ல அப்ப என்னது இது பத்தியா?
இதெல்லாம் பார்த்தா தான் கொஞ்ச நேரம் ஸ்கூல் இல்லை. நான் இது ஏதோ நல்ல
ஏதோ ஒரு நல்ல இடம் தானே. என்ன நல்ல விஷயம் போட்டிருக்காங்க.
நல்ல விஷயம் மட்டும்தான் நல்ல இடம் இல்லை.
உழவர் போதற்கு அணிவதற்கு பழமொழிகள் போட்டிருக்குது.
எல்லாருமே அப்படித்தான் நல்ல மாதிரி நடிச்சு கொண்டிருப்பாங்க.
அப்படி சொல்லக்கூடாது. இது ஏதோ கவர்மெண்ட் இதா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நான் இப்ப என்னன்னு சொல்ல நானு
லேண்ட், அந்த லேண்ட் இதடி எங்க கமநல அபிவிருத்தி திணைக்களம்.
அபிவிருத்தி திணைக்களம், கமநல அபிவிருத்தி
இந்த லேண்ட் பிளானிங் எல்லாம் சேவியர் சேவியர் பிளான் இவங்க தானே இது.
இல்ல, என்ன எனக்கு தெரியாது.
அப்ப
கமநல அபிவிருத்தி திணைக்களம்னா அந்த விவசாய அது ஏதோ
பாத்தீங்கன்னா நாங்க முல்லைத்தீவு கச்சேரிக்கு வந்துட்டு எங்கடி சாமி போய் கொண்டிருக்கோம்?
கடற்கரை.
கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஏனண்டா பஞ்சு என்ன வீட்டை போறதுக்கு பஞ்சுல கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆஹ் எனக்கு சொல்லாத சொல்லுங்க.
பொறுங்க, அங்க பீச்சுக்கு போயிட்டு காட்டுறோம் இப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன் நாங்க வாரான்னு சொன்னா அந்த கடற்கரையில அந்த இது கேட் மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. அந்த அண்ணாக்களை பாக்குறதுக்காக தான் வா வாரா.
ஓ, நீங்க தானே அதுக்கு தானே வந்து நீங்க நீங்களும் தானே அதுக்கு வந்து நீங்க
ஆ ஆ நீ தான் கட்டு, நீ வாடி போயிட்டுறோம் வாடி போயிட்டுறோம்
இல்ல அந்த அண்ணா சூசைட் பண்ண பார்த்தாரு, அதுதான் போயிட்டு சூசைட் பண்றாரா இல்லையான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். இது முல்லைத்தீவு கடற்கரை சரியா கொந்தளித்து கொண்டிருக்கின்றது.
ஓ ஓ
ஆ ஓ அங்க பாரு சாமி, அங்க பாரு. முதலெல்லாம் அந்த இடத்துல நான் நிக்கலாம், இப்ப நிக்கல.
சரி ஒரு திரும்பி வாங்கல.
அது நிக்கிறவனா நீ நிக்கிற, நான் இருக்கிறேன். அங்கே தானே
தெரியல.
கடலை பா பீச்சில். இப்ப இது அந்த என்ட்ரன்ஸ் கட்டிட்டு இருக்காங்களா? இது இந்த இந்த க கதவு ஏதோ ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க.
ஏதோ ஒன்று கட்டுறாங்க.
இஞ்சால இருக்கிற இடமும் கட்டுறாங்க. இஞ்சாலையும் வேலை நடக்கின்றது. அதுல அந்த அங்க தெரியுமா மணல் காடுல போட்டோ எடுக்கிறதுக்கு கொழுவி இருக்காங்க. காய வச்சிருக்கு. ஆனா முழு காகம் சாப்பிடுது. காகத்துக்கு தான் நிறைய சாப்பாடு போட்டிருக்கேன் போல. பாத்தீங்களா காகம் உங்களுக்கு வந்த வாழ்வு.
ஒண்ணுமே சொல்லாம
அது காகத்துக்கு போட்டிருக்காங்களோ தெரியல. அங்க பார்த்தா கடல் இப்படி அடிச்சு கொண்டு இருக்குது. என்ன இறங்க பயம்தான். ஆனா நாங்க சும்மா போய் பாப்போம்பா. உனக்கு பயம் இல்ல? இல்ல நில்லு நில்லு. இந்த கடல் எவ்வளவு அரிச்சு முன்னுக்கு ஓடி வந்துட்டேன்னு தெரியும். சும்மாவே இது முல்லைத்தீவு கடல்ல இறங்க மாட்டுதுகள் ஆக்கள். ஓடி சார்மி கிட்டையே இழுத்து கொண்டு போயிரும். அதனால இறங்க மாட்டாங்க. இது இப்படி அடிச்சிட்டு இருந்ததுண்டா இது வருவாங்களான்னு சொல்லி பாக்குறதுக்கு.
வாங்க, யாராவது வருவாங்க.
யா அங்க பத்தியா எப்படி கொந்தளிச்சிட்டு இருக்கண்டு. ஆ இப்ப காசு வந்து அதுல இருந்தா நீ எடுக்க போவியா?
காசா
இல்ல தானே?
நான் போவேன். காசு தான் முக்கியம்.
ஆ விளங்கல என்ன முக்கியம்?
காசு தான் முக்கியம். காசு நான் கேட்டா நான்
எப்படி அங்க பார், போகாத கிட்ட அங்க பார் எப்படி அடிக்குதுண்டு. பார் கடல் கோவத்துல வருகுது.
அம்மா யார் மேல யார் மேல
ஆ யார் மேல அங்க பத்தியா சார் எப்படி அடிச்சிட்டு வருதுன்னு என்ன ஃபுல்லால வந்து கொண்டே இருக்கு. இருந்துட்டு தான் முதல் வரும். ஆனா இப்ப பார்த்தா இப்படி வந்து கொண்டு இருக்கு பாத்தீங்களா? ஓ நோ, பாதுகாப்பு இல்லை தான். என்ன காத்தும் அப்படி அடிக்குது. கடல் கலரும் மாறிட்டு பாருங்களேன். நீல கலர்ல இல்ல, முதல் நீல கலர்ல இருக்கிறது. அங்க பாருங்களேன் எப்படி அடிக்குதுன்னு. அந்த பாரு, அந்த அதை அப்படி அடிக்க மாட்டேன் பாரு. அந்த பத்தியா அந்த நீங்க இப்படி கடல் பார்த்திருக்கீங்களா கொந்தளித்து தெரியும்? அங்க எப்படி அதுக்குள்ள சுழி இழுக்குதுன்னு பாருங்க. கொஞ்ச நேரம் வந்து அந்த அந்த பாத்தீங்களா? இப்படிதான் கடற்கரை இருக்கு. நாங்க இனி இங்க நிக்கிறது சேஃப் இல்லைன்னு தோணுது. இங்க வரைக்கும் வருகுது. சும்மா அரிச்சு கொண்டு வந்துட்டேன்னு.
ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டு வா போவோம்.
ஓ அதனால நாங்க இப்ப வெளிக்கிட போகிறோம். அங்கே காப்பாத்துறதுக்கும் யாரும் வர மாட்டாங்க. சீரியஸாவே இப்படி சரியா இதென்ன கொந்தளிக்குது என்னடி?
இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் சரியான காத்தடிக்குது இங்க. அதே மாதிரி அலையும் சரியா அடிச்சுட்டு இருக்கு, மழையும் பெய்ய போகுது. அதனால நாங்க முன்கிட்ட போறோம், வாசல் கிட்ட போவோம். தண்ணி இங்க வரைக்கும் வந்துட்டு போகுது. இந்தா நாங்க நின்ற இடத்துக்கு ஒரு கொஞ்சம் இடம் என்னடி, நாங்க நின்றதுக்கு ஒரு கொஞ்சம் அவடத்துல வரைக்கும் தண்ணி வந்துட்டு போகுது.
மழை வர
அந்த அளவுக்கு கடல் அடித்து கொண்டிருக்கின்றது.
மழையும் வரப்போகுது.
மழை வரப்போகுது. வெயில் வெயில் அடிக்குது. ஆனா காத்துக்கு தானே இப்படி அடிக்குமே. நான் சூரிய அந்த அந்த அங்க அங்க எப்படிடி இங்க வரைக்கும் நான் தண்ணி வரும் வரைக்கும் இன்றைக்கு நிப்பேனே.
நீங்க நில்லுங்க, நான் போறேன்.
ஓகே, அப்ப விட்டுட்டு போயிருவீங்க.
பாய். நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஏய் அங்க பாருடி சர்மி, பயமா இருக்கு தானே டி பாக்க. சீரியஸா துள்ளுதுடி. நார்மலாவே இப்படியா இருக்கும் இல்லையே?
இல்லை, நான் குறை குறைவா தானே இருக்கும்.
குறைவா இருக்கும்.
நாங்க நாங்க நிக்கிற வரைக்கும் குறைவா தானே இருக்கும்.
ஆஹ் ஆனா பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போலதான் இருக்குது.
நல்லா நிற்கிறேன்.
உம்
போவோம்.
ஓ அங்கே எல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த கடற்கரையில இருக்கிறதுக்கு கூடிய சேதங்கள் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. நாங்க இப்ப வெளிக்கிட போறோம். பாத்தீங்கன்னா நாங்க முல்லைத்தீவு வந்து சாப்பிட்டுட்டு அம்மாச்சியில கடலையும் பார்த்துட்டு வீட்டை வலிக்கிட போறோம். போய் கொண்டிருக்கிறோம் பஸ்ஸுக்கு. இது வந்து முல்லைத்தீவு சில்ட்ரன்ஸ் பார்க். இது வந்து இந்த கடற்கரைக்கு எதிரேவே இருக்கின்றது. முல்லைத்தீவுல இருந்து kilinochchi பஸ்ல ஏறி இருக்கிறோம். ஆட்களே இல்லை, நாங்க மட்டும்தான் நிக்கிறோம். பொறுங்க காட்டுறேனுங்கட மூஞ்சிய கோலத்தை.
வேண்டாம்.
நல்லா தான் இருக்காங்க இந்த மூஞ்சி, அதை நீங்க தான் சொல்லணும். என்னண்டா ஏன் இப்படி நாங்க களைச்சு விழுந்து போய் இருக்கிறோம்னு சொன்னா, சர்பத் வாங்கினோம். போயிட்டு அந்த அண்ணாட்ட கேட்டோம், ஏன் இங்கே முல்லைத்தீவுல சர்பத்தன்னு கேட்டா ஒரு மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு. சர்பத்தண்டா என்னன்னு தெரியாது போல. அப்ப அவங்க தெரியாத விஷயத்துக்கு தான் இப்படி முழிச்சு பார்த்துருக்காங்க. நாங்க என்னடா அவங்களை எப்படி பாக்குறாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டேன். இப்ப ஒரு வழியா நாங்க போயிட்டு சர்பத்தையும் தேடி குடிச்சிட்டு இப்ப திரும்ப நடந்து வந்து பஸ்ஸில் ஏறி இருக்கிறோம். பஸ்ஸில் ஆக்களே இல்லை, ரெண்டு மணிக்கு தான் எடுப்பாங்கன்னா இருக்கிறோம். இது இதுதான் இன்றைக்கு நடந்த விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிம்ரன், பாய் பாய்.
பாய்.